அமெரிக்க குடியுரிமை பெற கோல்டு கார்டு திட்டம் அதிபர் டிரம்ப் அறிவிப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் பணக்கார வெளிநாட்டிற்கான கோல்டு கார்டு திட்டத்தை அறிவித்துள்ளார். இதன் மூலம் ஐந்து மில்லியன் டாலர் கட்டணம் செலுத்தி அமெரிக்கா குடியுரிமையையும் பெறலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் செவ்வாய்க்கிழமை ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதன்படி அமெரிக்க பணக்கார வெளிநாட்டிற்கான கோல்டு கார்டு ஒன்றையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் பணக்கார வெளிநாட்டினர் அமெரிக்காவில் குடியேறி வாழவும் வேலை செய்யவும் முடியும். இந்த கோல்டு கார்டு குடியுரிமை பெற அமெரிக்கா வணிகங்களில் ஐந்து மில்லியன் டாலர் இந்திய மதிப்பில் சுமார் நாற்பத்தி மூன்று புள்ளி ஐம்பத்தி நாலு கோடி முதலீடு செய்ய வேண்டும் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபரின் ஓவல் அலுவலகத்தில் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியின் போது ட்ரம்ப் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். அப்போது செய்தியாளர்களின் பல்வேறு கேள்விகளுக்கும் பதிலளித்தார். அப்போது கோல்டு கார்டுகளுடைய விற்பனை சுமார் இரண்டு வாரங்களில் தொடங்கும் என்றும் லட்சக்கணக்கான கோல்டு கார்டுகள் விற்கப்படலாம் என்றும் எதிர்பார்ப்பதாகவும் ட்ரம்ப் தெரிவித்தார். இந்த நடவடிக்கை சட்டப்படி முற்றிலும் சரியானது எனவும் அவர் கூறினார். இந்த கோல்டு கார்டு தற்பொழுது உள்ள இபி ஃபைவ் குடியேற்ற முதலீட்டாளர்கள் விசா திட்டத்திற்கு மாற்றாக இருக்கும் என்று வெள்ளை மாளிகையின் வணிக செயலாளர் ஹேவர்ட் லுட்னிக் கூறியுள்ளார். தற்பொழுதுள்ள இபி ஃபைவ் விசா என்பது அமெரிக்கா வணிகங்களில் குறைந்தது ஒரு மில்லியன் டாலர் முதலீடு செய்யும் வெளிநாட்டிற்கு வழங்கப்படுகிறது. மேலும் இந்த விசா முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு செல்லுபடியாக கூடியது. கோல்டு கார்டு பெற விண்ணப்பிக்கும் பணக்காரர்களுடைய அடையாளம் நிச்சயம் சரிபார்க்கப்படும். அவர்கள் அற்புதமான உலகத்தரம் வாய்ந்த குடிமக்களுக்காக இருக்கிறார்களா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று வணிக செயலாளர் கூறியுள்ளார் என்று சி என் என் அறிக்கை தெரிவித்திருக்கிறது. புதிதாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ள அமெரிக்கா வளைகுடாவின் வரைபடத்தையும் அதிபர் ட்ரம்ப் பாராட்டினார். நான் அதை பார்த்து வியப்படைகிறேன் என்றும் அவர் கூறினார். தொடர்ந்து பேசிய ட்ரம்ப் அசோசியேட் பிரஸ் செய்தி நிறுவனத்தை கடுமையாக சாடினார். அவர்கள் தீவிர இடதுசாரிகள் என்று நினைக்கிறேன். அவர்கள் மூன்றாம் தர நிருபர்கள். அவர்கள் நியாயமாக நடந்து கொள்ளவில்லை என்று ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.